வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்னைக்கு வந்து ஒரு இரண்டு முக்கியமான தகவல்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ட்ரம்ப் சமீபத்தில் போட்ட இன்னும் ஒரு டேரிஃப், இந்தியாவின் மீது நடத்தப்பட்ட அடுத்த தாக்குதல், புதிய டேரிஃப் எதுக்கு எதிரானா பார்மசிட்டிக்கல் ப்ராடக்ட்டுக்கு எதிராக. இந்தியாவில் இருந்து மிகப்பெரிய அளவில் அமெரிக்காவுக்கு ஜெனரிக் மெடிசன்ஸ் வந்து ஏற்றுமதி பண்ணுறோம். அதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டேரிஃபை வந்து போட்டிருக்காரு, அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃபு. அதுக்கு அடுத்த இன்ஃபர்மேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்பும் எர்டோகனும் சந்திச்சிருக்காங்க, துருக்கியினுடைய அதிபர். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் தற்சமயத்துக்கு இந்த சந்திப்பு நிகழ்ந்திருக்கு. இதை பற்றியும் நம்ம வந்து விரிவாக வீடியோக்குள்ளே பார்ப்போம். நம்ம வீடியோ யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை கொடுங்க. டெய்லி ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு உலக தகவல்களை சுருக்கமாக நாம் வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். உங்களுடைய நீங்கள் உங்களுடைய சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுங்க, என்னோடய வீடியோ உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்க அதிபர் இந்தியா இந்தியாவுக்கு எதிராக கண்டினியூஸாக தாக்குதல் நிகழ்த்திக்கிட்டே இருக்காப்புல. இந்த கண்டினியூஸ் ப்ரெஷரில் அடுத்ததாக எது சேர்ந்துருக்கு அப்படின்னா, பார்மசிட்டிக்கல் எக்ஸ்போர்ட்டுக்கு, அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பார்மசிட்டிக்கல் இம்போர்ட்டு இம்போர்ட்டுக்கு கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப். இப்போ வந்து ஒரு இரநூறு ரூபாய்க்கு வந்து நீங்கள் அமெரிக்காவில் மருந்து வாங்கிட்டு இருந்தாங்கன்னா, ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு பத்து டாலருக்கு அமெரிக்க டாலருக்கு மருந்து வாங்கிட்டு இருந்தாங்கன்னா, அது வந்து இனி இருபது டாலருக்கு வாங்கணும் வாங்க வேண்டிய சூழ்நிலை. இது வந்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு தான். அதே சமயத்தில் அமெரிக்கர்களுக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பு மக்களே. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஏற்கனவே அமெரிக்கர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எண்ணூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு டாலர் எக்ஸ்ட்ராவாக மந்த்லி அவங்க பட்ஜெட்டில் வந்து பே பண்ண வேண்டியிருக்கு அப்படின்ட்டு. அது அதனுடைய லோடில் இதுவும் சேர்ந்துக்கும், இந்த பார்மசிட்டிக்கல் இதுவும் சேர்ந்துக்கும். காரணம் ஏன்னா அமெரிக்காவில் அதிகமாக வந்து இந்த ஒபிசிட்டி இஷ்யூ இருக்குது, இந்த டயபெட்டிக் ப்ரெஷர்ஸ் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து அதிகமாக இருக்கிறதெல்லாம் தகவல் சொல்கிறாங்க. அதனால நம்மளுடைய இந்திய ம மருந்துகளை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய அமெரிக்கர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய சவாலான காலம் அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். இது வந்து இந்தியாவுக்கு எந்த மாதிரியான பாதிப்புன்னா, இந்தியாவில் ப்ரொடக்ஷனை வந்து கம்மி பண்ண வேண்டியிருக்கும். கண்டினியூஸாக ரன் பண்ணி இருந்த ஃபேக்ட்ரிஸை வந்து ஸ்லோ டவுன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு தாக்கம் வந்து கண்டிப்பாக இந்திய பார்மசிட்டிக்கல் துறையிலையும் இருக்கும். காரணம் ஏன்னா இந்தியா வந்து பார்மசிட்டிக்கல் ஹப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உலகத்துக்கே மருந்து பொருட்கள் அதிகமாக தயாரி தயாரித்து அனுப்பக்கூடிய நாடு வந்து இந்தியா. ஸோ இந்த பாதிப்பு வந்து இன்னும் ஓரிரு மாதங்களில் இந்தியாவினுடைய பொருளாதாரத்தில் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும்.